எல்சி சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தாள். திடீரென்று யாரோ வீட்டின் முன்பு கதவை திறப்பது போல இருந்தது. சமையல் கட்டிலிருந்து வெளியே எட்டி பார்த்தாள். அது வேறு யாரும் அல்ல, 3 மாதங்களுக்கு முன்னர்தான் திருமணமாகி கணவனோடு சென்ற அவளுடைய கடைசி மகள் ஜூலி. அதே பட்டணத்தில் ஜூலி மற்றும் ஒரு பகுதியில் வசிக்கிறாள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவே பல வேளைகளிலே எல்சி மறந்து போய்விடுவாள். வழக்கம் போல தனக்கும் கணவனுக்கும் ஜூலிக்கும் தட்டு தம்ளர் எல்லாவற்றையும் எடுத்து வைப்பாள். ஆனால் அன்று ஜூலி கையில் ஒரு கொத்து ஊட்டி ரோஜா மலர்களை கொண்டு வந்து சாப்பாட்டு மேசையில் வைத்தாள். இன்றைக்கு என்ன விசேஷம் தெரியுமா என்று சொல்லிக்கொண்டே வழக்கம் போல ஃப்ரிட்ஜை திறந்து என்னென்ன இருக்கிறது என்று ஒரு நோட்டமிட்டாள். பின்பு சாப்பாட்டு மேஜை அருகே இருந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு அந்த வாரத்திலே அவளே செய்த சில குழம்புகளை குறித்தும் புதிதாக அவள் செய்ய முயற்சி எடுத்த டிஃபன் வகைகளை குறித்தும் உருக்கமாக பேசினாள். சில நிமிடங்களிலேயே அவள் புறப்பட்டு சென்று விட்டாள். அவள் புறப்படும் பொழுது அவள் கொண்டு வந்த பூக்களுக்காகவும் அவள் வந்து சில நிமிடங்கள் தன்னோடு செலவு செய்ததற்காகவும் மகளுக்கு நன்றி சொல்லி அனுப்பினாள். மகளை அனுப்பிவிட்டு மீண்டும் சாப்பாட்டு மேஜை அருகே வந்து மகிழ்ச்சியோடு உட்கார்ந்தாள். மகள் கொண்டு வந்த பூக்களை பார்த்து கொண்டிருந்த போதுதான் பல நூறு மைல்களுக்கு அப்பால் வசித்து வரும் தன்னுடைய தாயை நினைத்தாள். அவள் தன் கைபேசியை எடுத்து அம்மாவை அழைத்தாள். இன்றைக்கு என்ன விசேஷம் தெரியுமா என்று கேட்டாள். தாயும் ஆவலோடு என்னம்மா சொல்லு சொல்லு என்று கேட்டார்கள். தன்னுடைய மகளைப் போல தாயிடம் கூறுவதற்காக பல புதிய காரியங்கள் இல்லாவிட்டாலும் தான் சமைத்த காரியங்களை குறித்தும் திடீரென்று வீட்டிற்கு வந்த மகளை குறித்தும் உற்சாகமாக தாயினிடத்தில் கூறினாள். பிள்ளைகள் தங்களிடத்தில் பேசும் சுருக்கமான நேரங்களும் கூட ஒரு தாய்க்கு எவ்வளவு மகிழ்ச்சி அளிக்கிறது என்பதை உண்மையிலேயே அவள் ஆழமாக உணர்ந்தாள். தொலைபேசியின் தொடர்பை துண்டிக்கும் முன்பதாக எல்சியினுடைய தாய், எம்மா, நீ என்னை அழைத்து பேசியது எனக்கு எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது தெரியுமா? இந்த வாரம் முழுவதும் நான் இதை குறித்தே சிந்தித்துக் கொண்டிருப்பேன் என்று மகிழ்ச்சியோடு கூறி முடித்தாள். உடனே எல்சி, ஆண்டவரே, எனது அருமை தாய்க்காகவும் எனக்கு நீர் கொடுத்த பிள்ளைக்காகவும் எங்கள் அன்பின் குடும்ப வட்டத்திற்காகவும் உமக்கு நன்றியையா என்று கூறினாள். எதிர்பாராத நேரத்தில் நமக்கு அன்பான ஒருவர் பேசும்போது கிடைக்கின்ற அந்த அன்பு வார்த்தைகள் நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கிறது இல்லையா? நீண்ட நாட்களாக தொடர்பு இல்லாத உங்கள் குடும்ப வட்டத்தில் இன்று யாரோடு பேச விரும்புகிறீர்கள்? திட்டமிடுங்கள், செயல்படுங்கள். அது அவர்கள் வாழ்க்கையிலே இந்த வாரம் முழுவதும் மகிழ்ச்சியோடு வாழச் செய்யும் ஒரு நிகழ்வாக இருக்கலாம். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இந்த மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. அன்பு செலுத்துவோமா?